நம்ம டெய்லி லைஃப்பில் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்களை அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கணும். இதை எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னும், நம்ம வீட்டில் பல்லி இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி விரட்டுறது அப்படின்னும், நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அது என்ன டிப்ஸ்ன்னு ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம எல்லாருமே வெங்காயம் கட் பண்ணுவோம். அந்த டைமில் நமக்கு மாலை மாலையாக கண்ணிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா வெங்காயத்தை இந்த மாதிரி நடு சென்டரில் கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக கட் பண்ணீங்க அப்படின்னா வெங்காயம் கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கூட தண்ணி வராதுங்க கண்ணில். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கல்லுப்பில் தேங்காய் ஓடு போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகாதுங்க. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா இந்த கத்திரிக்கோல் ஷார்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உப்பு டப்பாவில் வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப் ஆகிரும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. உங்கள் வீட்டில் கத்திரிக்கோல் கட் பண்ணுறது ரொம்பவே சிரமப்பட்டு கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. ரொம்ப ஈஸியாக வந்து ஷார்ப் ஆகிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதே உப்பை நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிங்கனாலும் மிக்ஸி ஜார் பிளேடுமே ஷார்ப் ஆகிருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஷார்ப் ஆகி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை இன்னும் நல்லா ஷார்ப் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்லெட் கவர் இருக்கும் இல்லைங்க, அதாவது ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விடுங்க. இன்னுமே நல்லா ஷார்ப் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாயில் பேப்பரை வந்து மேலே வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலும் இந்த டேப்லெட் கவரை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலுமே நல்லா ஷார்ப் ஆகிரும். இதே டேப்லெட் கவரை நீங்கள் கேஸ் இடுக்கல் அந்த பட்டன் இருக்கு இல்லைங்க, அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்குமே நம்ம இந்த டேப்லெட் கவரை யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸு நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணிங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி லைட்டரை ரொம்ப ஈஸியாக அழகாக தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் க்ளீன் பண்ணலாங்க. உங்ககிட்ட கோதுமை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எந்த மாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சமாக எடுத்து இது மேலே நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நம்ம கையை வச்சு நல்லா அமுத்தி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னா இதில் இருக்க எண்ணெய் பசக்குகள் நம்ம ஈரக்கையோடு தொட்டிருப்போம், அல்லது நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போது நம்ம எண்ணெய் பசையோடு இதை தொட்டிருப்போம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்ல லைட்டர் சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இது ஈரம் பட்டு துடைக்காமல் இந்த மாதிரி மாவை வச்சு துடைக்கிறனாலும் ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டவலை வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக லைட்டர் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கூட பிசுக்கு தன்மை இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே நல்லா தொடச்சி எடுத்தாச்சு.
இப்போ இந்த மழைக்காலம் பனிக்காலத்தில் தெரியாமல் நம்ம தண்ணியில் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வெயிலே இருக்காது. வெயிலில் போய் இதை லைட்டரை நம்ம காய வைக்கவும் முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் இந்த மாதிரி வச்சு காட்டணும். அந்த லைட்டரில் நம்ம தொட்டோம்னாலே தெரியும் நல்லா சூடு ஏறி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக காஞ்சிரும், நம்ம லைட்டரும் கெட்டு போகாதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி தவா வாங்கியிருப்போம். இதை நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நாளடைவில் வந்து இந்த மாதிரி துரு பிடிச்சி கரை படிச்சு போயிருக்கும். இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தவாவை இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா ஒரு லைட்டான சூடு ஏறுற வரைக்கும் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணி எடுத்ததும் இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோங்க. நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இது நிறைய விதத்துக்கு நிறைய க்ளீனிங் ப்ராசஸ்க்கு ஹெல்ப்ஃபாக இருக்கும். இந்த மாதிரி ஆப்ப சோடா மாவை சேர்த்தி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காவாசி லெமனை நல்லா இந்த மாதிரி அந்த சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சிட்டு இந்த எலுமிச்சப்பழ தோலை வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். அந்த துருப்படிச்சிருக்கிற இடம், கரை படிஞ்சிருக்கிற இடத்துல எல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போதே நல்லா அழகாக எடுத்துகிட்டு வரும். கடைசியாக ஒரே ஒரு பொருளுங்க, வினிகர். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்து நல்லா அதையுமே வந்து கலந்து விடணும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் நல்லா இதை இப்படியே ஊற வச்சிருங்க. இந்த மாதிரி ஊற வச்சு இந்த மாதிரி துருப்படிஞ்சு போன பாத்திரம், இந்த தவா மேலெல்லாம் அடியில் இந்த நான்ஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா அதை நம்ம வந்து ரொம்ப ஸ்க்ரப்பெல்லாம் வச்சு தேய்ச்சா போகாது. அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக அழகாக க்ளீன் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற விம் லிக்விடு அல்லது சோப்பு எதை போட்டு நீங்கள் கழுவுவீங்களோ அதை போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா புதுசு மாதிரி ஆயிரும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் உங்ககிட்ட கடாய் இந்த மாதிரி தோசைக்கல்லெல்லாம் துரு பிடிச்சி போய் ரொம்பவே கரை படிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். கடைசியாக நல்லா காய வச்சுட்டு இன்னுமே இந்த சைடு இடுக்குகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கரை நல்லா க்ளீனாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உப்பு காகிதத்தை இந்த மாதிரி வச்சு தேய்ச்சி கொடுத்தோம்னாலுமே நல்லா க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த குக்கருடைய விசில்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். சம்டைம்ஸ் நமக்கு மேலே பொங்கி பொங்கி வந்து கேஸ் அடுப்புலாம் வீணாக போகுது அப்படின்னா அதுக்கு இந்த மெத்தடில் இந்த குக்கர் விசிலை நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, இது ரெண்டுமே சேர்த்துட்டு இதுலேயே நீங்கள் விம் லிக்விட் வேணும்னாலும் ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இல்லை எலுமிச்சப்பழம் இருந்தாலும் எலுமிச்சப்பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரூ, இந்த குக்கர் விசில் இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுடலாம். இது பாருங்கள், ரொம்ப யூஸ் பண்ணாதனால என்னால் வந்து கலட்டவே முடியல. இந்த வினிகர் தண்ணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி ஊற வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க. நல்லா ஊறிச்சுனாலே அந்த ஸ்க்ரூவெல்லாம் நமக்கு ஈஸியாக கழட்ட வந்துருங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கரை படிஞ்சு போய் அழுக்கு படிஞ்சு போய் இருக்குதுன்னு.
இது நல்லா 1 மணி நேரம் ஊறி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக க்ளீன் ஆயிரும். நம்ம குக்கர் விசில் வந்து நமக்கு வச்சதுமே சாப்பாடு வந்து விசில் வரலை, ஃபுல்லாக பொங்குது அப்படின்னா இந்த விசிலில் வந்து அடைச்சிருந்தா தான் நமக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 மந்த்துக்கு ஒன் டைம், 6 மந்த்துக்கு ஒன் டைம் இந்த மாதிரி குக்கர் விசிலை கலட்டி எல்லாத்தையுமே க்ளீனாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நமக்கு அந்த மேலே பொங்கி வர்றது அந்த ப்ராப்ளம்லாம் வராது. இந்த மாதிரி வினிகர் சோடா மாவு போட்டு ஊற வைக்கிறனால இதில் இருக்க அழுக்குகள் எல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோப்பில் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் குக்கரை அடிக்கடி மாற்றணும், விசிலை அடிக்கடி மாற்றணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம மந்த்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணாலே போதுங்க, நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்தந்த விசிலுக்கு தகுந்த மாதிரி மேலே அந்த கேப்பு அந்த ஸ்க்ரூவெல்லாம் போட்டு டைட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம மாற்றி போட்டுட்டாலுமே நமக்கு ப்ராப்ளம் ஆயிரும். இந்த விசில்லையே வந்து நேமும் கொடுத்துருப்பாங்க, எந்தனால அழகாக அந்த குக்கருக்கு தகுந்த ஸ்க்ரூ நெட்டெல்லாம் போட்டு நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் மிக்சி பிளேடை ஷார்ப் பண்ணணும், அடிக்கடி பிளேடு மாற்றுவோம், நல்லாவே அரைய மாட்டேங்குது அப்படின்னு. அதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சமைச்ச முட்டை ஓடை இந்த மாதிரி போட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் ஓடு மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஓடை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதையுமே நல்லா அரைச்சி, நீங்கள் வீட்டில் ரோஸ் பூச்செடி வச்சுருக்கீங்க அல்லது மல்லிப்பூச்செடி வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றிட்டீங்க அப்படின்னா இது நல்லா உரமாக வந்து அந்த செடிகளுக்கு இருக்குங்க. செடியும் நல்லா வளரும். நம்ம மிக்சி பிளேடுமே நல்லா ஷார்ப் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பல்லியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா, அதுவும் நம்ம சமைக்கிற பாத்திரத்துக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா இதை ரொம்பவே கேர்ஃபுல்லாக நம்ம இந்த பல்லியை விரட்டணுங்க. அது எப்படி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கம் பல்லியே வரக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சமைச்சு வச்சுருக்க பாத்திரத்துக்கிட்ட இந்த மாதிரி பல்லி வந்து நின்றுச்சுன்னா நம்ம வந்து அடிக்கவும் முடியாது, நமக்கு ரொம்பவே அருகருப்பாக இருக்கும். அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளானதுங்க. பல்லியை இந்த மாதிரி வந்து ஜன்னல் எந்த பக்கம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு கத்தி கித்தி வச்சு லைட்டாக தட்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அது வந்து அழகாக ஜன்னலுக்கு வெளியே போயிடும். இந்த மாதிரி பல்லி வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு காட்டன் பஞ்சில் டெட்டாயில் ஊற்றி எந்த இடத்துல பல்லி வருதோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா பல்லி தலை தெரிச்சு ஓடிரும். இனிமேல் வீட்டு பக்கம் வந்து பல்லியே வராதுங்க.
என்னுடைய கிச்சன் கவுண்டர் டாப் கிட்ட நான் கண்டிப்பாக டெட்டாயில் பாட்டில் வச்சுருப்பேன். இந்த மாதிரி ஜன்னல் வந்து ரெண்டு பக்கம் ஜன்னல் ஓப்பனாக இருக்கனால எனக்கு எந்த இடத்துல பார் பள்ளியாக இருக்கும். நம்ம சம்டைம்ஸ் வந்து டெய்லி வைக்கிறதுக்கு சிரமப்பட்டு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் கவுண்டர் டாப் மேலே நம்ம சமைச்ச பாத்திரத்து மேலே பல்லி வந்துடும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி டெட்டாயிலை ஊற்றி விட்டுருங்க அந்த பல்லி மேலே. அது அப்படியே வந்து இந்த வாசத்துக்கு அதுக்கும் இந்த பக்கமே வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி செஞ்சு கூட நீங்கள் பல்லியை விரட்டலாம். நம்ம அடிக்கிறதுக்கு அருகருப்பு பட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பல்லி மேலே டெட்டாயில் ஊற்றி விடுங்க. டெட்டாயில் ஒரு பஞ்சில் நினச்சி எந்த இடத்துல பல்லி வருதோ அந்த இடத்துல எல்லாம் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பல்லி வராது.